பிரைவல் மாடல்லு ரெ. இது ஒரு எடிட் வரியானு. ம்ம், வரறி. வரல்லோ டீலச்சி. அஞ்சு ஓனாகிட்டா தான் மோன. மறன்றே. மறன்றே. மத்த வந்து தான். ஒரு என்ஜாய் பண்ணு. சரி. ஆறிப்புது ரெல்லு. ரெ. ரெ. சக்கப்பனி நி மாட்டேமா. ஆட்டကြီး. ये हो गए ये हो गए बस आड़ ना है ये मारे ले ना आगे आगे बैठना गए तो बैठेंगे ये कोई टाणू वाली है रे ना फूल बच्ची है तो और चली गई मार के बा ચટણી ઓય ઈ ચટડી છે ને વાત કર દે ને કલર ના આવી છે તેલમે રાખ્યું இருக்கும் நீங்க என்ன நீர் இருக்குதே தடிப்பா ஏ بني கேள என்னப்பா அப்பா எங்கே எஸ்டேட் முன்ன நான் கேமரா ஐத்ிருப்பா கே ரெகுலர் ஆக்க வந்தா நான் கம்மி பண்ணி கொண்டு வந்தா கம்மி பண்ணி ನೋಡ பார்க்க வேண்டியேனே வாடா அது தட் நா கண்டே வா போய் புடுது போய் வாடா வா உப்பே கடலே சஞ்சுன்னு லெட்கண்டி வடிக்கத் தொக்கு அந்த நீர் தர வந்தி குவாரி தூசி

அடிங்க அந்த 129 ரூபாய் தர போற குற வந்து தாரத்துக்கு அந்த பிக்சல் எடுத்துப்பா கொடுดิ கொடுดิ அந்த னட பை சென் தேக்கப்பா நீ ரொம்ப வளங்கட்ட రాగిడిడిడి కొంటి నా అర్థమొచ్చదు నో అట్టే ఏడి కేరంటి నా ఏ బసాక ఏ నియా కరి ఏయ్ एम पाव मिला एम था मर्ची एन जिन्ना एटी एम दिल्ली के एन जिन्ना मैं कैसे बिके आज ऐसा ही चलता हूँ बच्चे ने टेंडर ना गाड़ पाव मनमोहन लास्ट आते हैं क्या कपाब देख रहे थे ये लगा होगा लगता ही नहीं था चल सकते हैं क्या कपाब मिला है बढ़िया तो है नहीं